இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
எங்களுக்கு ஒரு யோசனை தோன்றியது. இந்த நிகழ்ச்சி ஒரு குறியீட்டு நிகழ்ச்சி. எந்த நேரத்திலும் வந்து ஒரு பணமோ ஒரு தொகையோ ஒரு மனிதனுடைய லட்சியத்தை தீர்மானிப்ப வேண்டியதில்லை, தீர்மானிப்பதே இல்லை. எனக்கு ஒரிசாவினுடைய முன்னாள் முதல்வர் பிஜு பட்நாயக் நான் விண்ணப்பிக்காமலே எனக்கென்று ஒதுக்கிய வீட்டுமனை 1994 52,500 ரூபாய், அதனுடைய விலை இன்று 12 கோடி ரூபாய். ஆனால் அதை வேண்டாம் வேண்டாம் என்று எழுதி கொடுத்து 4 ஆண்டு போராடி திருப்பி கொடுத்தவன் நான். ஏனென்றால் நான் ஓய்வுக்கு பின்னால் அங்கு தங்கப் போவதில்லை என்பதை நான் முடிவு செய்து விட்டேன். எல்லோரும் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஓய்வு பண்ணும்போது வித்துட்டு போயிருங்கன்ட்டு. வித்துட்டு போறதுக்காக வாங்க மாட்டேன் நான். ஏன்னா அசட் is liabilities. நிறைய பேர் அசட்னா அசட் மட்டும் நினைச்சிட்டு இருக்காங்க. Asset can be liability. நான் அப்படி ஒரு அசட் பண்ணியிருந்தேன்னா எங்கள் தேர்தல் முடிவு வந்த 4வது நாள் குட் பை ஒரிசா என்று சொல்லி நான் சென்னையில் வந்திருக்க முடியாது. எதையாவது கட்டடம் கட்டி வச்சிருப்பேன், வாடகைக்கு விட்டுருப்பேன், ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன். இப்படி ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி நினைக்கும் போது எனக்கு பல வகையிலும் தோன்றும். Trotsky மருதினுடைய வீட்டிற்கு பலமுறை சென்றிருக்கிறேன், பலமுறை இதை பற்றி யோசித்திருக்கிறேன். உங்கள் சார்பாக உங்கள் முன்னிலையில் நான் 2 முன்மொழிவுகளை வைக்க விரும்புகிறேன். இந்த நிகழ்ச்சியினுடைய அழகியல் பேசுறது, நம்ம பேசுறது எல்லாம் இருக்கலாம். At the end of the day திடீர்னு ஒரு மனுஷன் போய் மருத்துவமனையில் படுக்கும்போது அதனுடைய வலி என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும், நெருங்கிய நண்பர்களுக்கு தான் தெரியும், கூட இருந்தவங்களுக்கு தான் தெரியும். இதனுடைய குறியீடாக அது வந்து தொகை முக்கியம் இல்லை, ஆனால் குறியீடுகள் முக்கியம். இந்த சபை என்ன சொல்ல விரும்புகிறது என்று இதன் மூலமாக இன்றிலிருந்து இன்றும் 30 நாள்களுக்குள் Trotsky மருதுவிடம் ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கான காசோலையை இந்த maruthoviyam குழு ஒப்படைக்க வேண்டும். அதற்கான முதல் முயற்சியை நாம் இங்கு தொடங்குகிறோம். அதை விட அது வேணா கூட போகலாமே தவிர அதுக்கு குறைஞ்சி இருக்க முடியாது. அதுக்கு குறைஞ்சி இருக்குன்னா நாங்கள் விற்காத வித்து கூட செஞ்சிருவோம். ஸோ இது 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 வந்து முடிவு பண்ணியாச்சு முதல். இரண்டாவது, இந்த தமிழ் சமூகத்தின் சார்பாக நம்ம இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் பொறுப்பானவர்கள். ஒவ்வொரு சமூகத்திலும் ஒரு அறிவு சார்ந்து இயங்கக்கூடக்கூடிய ஒரு பொது சமூகம் என்பதற்கான ஒரு தேவை இருக்கிறது. அதுக்கு பேர் சிவில் சொசைட்டி என்று சொல்வார்கள். அது கட்சி சார்பாக இயங்க வேண்டிய தேவையில்லை, ஒரு அரசியல் சார்ந்து இயங்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் எல்லோரையும் அஃபெக்ட் பண்ணக்கூடிய ஒரு பொது விஷயம் வரும்போது அந்த பொது சமுதாயம் தனது பொது புத்தியிலிருந்து குரல் எழுப்ப வேண்டிய தேவை இருக்கிறது.
அப்படிப்பட்ட தேவையை நான் பலமுறை உணர்ந்திருக்கிறேன். நான் வந்து போராடும் போது நாங்களெல்லாம் போராளிகளாகவும் போராட்ட களத்திலிருந்து வந்தவர்கள் தான். அதுக்கு பின்னால் சர்வீஸ்க்கு போனவங்க. ஈழத்தில் பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் போது எங்க வீட்டில் எங்க அப்பாட்ட நான் அதிகமாக தேவையில்லாம பொய் சொல்றது கிடையாது. ஆனா பொய்மையும் வாய்மை இடத்துன்னு சொல்ல திருவள்ளுவர் சொல்லி கொடுக்கறதுனால தேயிலை தோட்டத்து தேக மலர்கள்னு ஒரு கவிதை எழுதினேன். தெரிஞ்சவங்கள்ட்டெல்லாம் சொல்லி ஈழ பிரச்சனையை பற்றி கவிதையெல்லாம் தொகுப்பா போட்டு எங்க வீட்டுக்கு போற வழியில ஒரு பிரிண்டிங் பிரஸ் இருக்கு. அவர் வீட்டுக்கு பக்கத்துல தான். நரிமேடுல இருந்து கட்டபொம்மன் தெரு முடிஞ்சு இந்த சைடு திரும்பும் போது இவர் நேரு வித்யாசாலையில படிச்சிருக்காரு, நான் ஜோதி வித்யாசாலையில படிச்சிருக்கேன். அது போற பாதையில ஒரு முடிவெட்டுற கடை இருக்கும். அதுக்கடுத்து ஒரு பிரிண்டிங் பிரஸ். அந்த பிரிண்டிங் பிரஸ்ஸுக்கு எதிர வந்து காராச்சேவு கடை இருக்கும். அந்த பிரிண்டிங் பிரஸ்ல போய் நான் ஒரு கவிஞர் அரக்கால் டவுசர் போட்டு நான் போய் என்ன பண்ணேன், ஒரு கவிதை தொகுப்பு பிரிண்ட் பண்ணும்போது அவருக்கு நம்பிக்கை இல்லை. கவிதை தொகுப்பு இவனை நம்பி பிரிண்ட் பண்ணலாமாங்கும் போது நான் எங்கள் அப்பாட்ட சொல்லி கொஞ்சம் பணம் வாங்கியிருந்தேன், காலேஜில் கட்ட வேண்டியிருக்கு. அப்போ தான் ஃபர்ஸ்ட் இயர். உடனே அந்த பணத்தை வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். அவர் என்னை நம்பி பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காரு. அது மீதி பணம் கொடுத்து அந்த ஏரியாவில் நடந்து போனேன்னா அவர் என்னை கூப்பிட்டுருவார், தம்பி இதை எடுத்துட்டு போக கவிதைக்கான்ட்டு. இதை எப்படா ரெடி பண்றதுன்ட்டு நான் வேற தெருவழியாவே போய்கிட்டே வந்துகிட்டு இருக்கேன். ஒரு 5-6 நாள் இந்த மாதிரி நான் வந்து பிரிண்ட் பண்ணிட்டாருன்னு தெரியும். அதை ப்ரொக்யூர் எடுத்துட்டு வர்றதுக்கு எப்படா ரெடி பண்றது ஒரு மாதிரி மேட்டர்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன். எங்க அப்பா அது வழியாக நடந்து போயிருக்கார். அந்த பிரிண்டிங் பிரஸ்காரர் கூப்பிட்டுருக்காங்க, வாங்க சார் அப்படின்ட்டு. தம்பி கவிதை எழுதியிருக்காரு, தேயிலை தோட்ட தேகமலர்னு இலங்கை தமிழர்களை பற்றி, அதை என்ன அதனால என்னன்னு கேட்டுக்காரு. அவர் பணத்தை கொடுத்து வாங்கிட்டு போகணுங்க, நான் தேடிட்டு இருக்கேன் 4-5 நாள் அப்படிங்கும்போது அவர் வந்து எவ்வளவுன்னு கேட்டு பணத்தை கொடுத்துட்டு எங்கள் அப்பா வந்து அந்த தோள்பட்டையில் இருக்குல்ல, இன்னைக்கு என் கண்ணில் நினைச்சாலும் தெரியும், அதை தூக்கிட்டு எங்கள் வீட்டுக்கு வர்றாரு. வந்துட்டு என்னடா கவிதை எழுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தான் பொய் சொல்லிக்கானா காசு வாங்கிட்டு போனியானாரு. இதெல்லாம் சந்தித்து நாங்கள் வந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட சூழலில் இப்படி இயங்குகிற அவர்னா அவர் பார்க்காத இலங்கையா, அவர் பார்க்காத இலங்கையா? ஆக நான் என்ன ஒரு முன்மொழிய விரும்புகிறேன், இந்த அமைப்பு மருதோவியத்தைச் சேர்ந்த அனைவரும் நாங்கள் முன்மொழிய விரும்புவது இப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு இருக்க இடமாவது தேவை. இந்த ஒரு தமிழ் சமூகம் வந்து ஒரு பொது புத்தியிலிருந்து உரைக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இதற்கான வேண்டுகோளை இதுதான் ஒரு அரசு ஒரு இந்த சமூகம் சார்ந்து இயங்குகிற, ஒரு தொடர்ந்து மொழி சார்ந்து இனம் சார்ந்து இயங்குகிற ஒரு படைப்பாளிகளை போற்றுகிற, கவிஞர்களை போற்றுகிற, எழுத்தாளர்களை போற்றுகிற, நுண்கலைஞர்களை போற்றுகிற ஒரு அரசு இருக்கும் காலத்தில் நாம் அனைவரும் சென்று சந்தித்து அதற்கான முன்மொழிவை திரு பழ நெடுமாறன் அவர்கள் வந்துவிட்டார். திரு நல்லக்கண்ணு அவருடைய நூற்றாண்டு விழாவில் திரு பழநெடுமாறன் அண்ணன் அவருடைய அழைப்பின் சேரில் நான் கலந்து கொண்டேன். இப்போது அவரும் வந்துவிட்டார். இதையெல்லாம் சிலரை பார்க்கும்போதுதான் சில நிகழ்வுகள் வரும். நான் 1980 மேலமாசி வீதியில் கூடிய விவேகானந்தர் அச்சகத்தில் வைத்து இவருடைய அலுவலகத்தில் வைத்து இலங்கையைச் சேர்ந்த இப்போது பேசுபொருளாக இருக்கிற மிக முக்கியமான ஒரு ஆளுமையை நான் நேரில் சந்தித்திருக்கிறேன். ஆனால் நான் புகைப்படமும் எடுத்துக்கொள்ளவில்லை, அப்படி எடுக்கிற சூழலும் இல்லை. அது யாரும் நம்மளை யாரும் தெரியாது. நாங்களாம் சும்மா கூட்டத்தில் நாங்கள் அவர் அப்போ வந்து கட்சியில் சேர்ந்து நாங்கள் இயங்கிக்கிட்டு இருந்த காலம். அவர் செய்தி பத்திரிகை அலுவலகம் விவேகானந்தர் அச்சகம் இப்படி தான் இருக்கும். அப்போ புகைப்பட கண்காட்சி நடந்தது. நான் அடிக்கடி போய் பார்ப்பேன். அப்படி யதார்த்தமாக நான் பார்க்க போன இடத்துல அவங்கெல்லாம் வந்தாங்க. அப்படி பார்த்து இதெல்லாம் இவர் வந்து இப்படி வந்திருக்காருன்னா கூட அதை கூட சொல்லியிருக்க மாட்டேன். எனக்கு அது கூட ஸ்ட்ரைக் ஆகாது. மற்றது ட்ராட்ஸ்கி மருதை பற்றி பேசிட்டோம். அவர் வரும்போது இந்த மேட்டரை பற்றி பேசிக்கிட்டு போது அவர் போயிட்டு வந்தது நான் சொல்லணும்ல. அப்போ இது மாதிரியான நிகழ்வுகளால் தான் வாழ்க்கை உருவாக்கப்படுகிறது. அதையெல்லாம் கடந்து தான் இங்கு வந்து நிற்கிறோம். ஆக இந்த நிகழ்வில் நான் சொல்ல விரும்புவது, ட்ராட்ஸ்கி மருதிற்கு ஒரு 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 சென்ட்ரல் சாகித்ய அகாடமி விருதுவை யார் வாங்கினாலும் அவருக்கு ஒரு கனவு உள்ளம் இந்த நாடு கொடுக்கிறது. நாசர் சார் வாங்க, நல்லா இருக்கீங்களா? அவர் ஒரிசாவுக்கு வந்தார். இங்க பாருங்க, வர்றவங்க எல்லாமே எப்படி அணி சேருது பாருங்க. ஒரிசாவில் வந்து ஒரு மாசம் 2 மாசம் படப்பிடிப்பு நடத்தினாரு. அவர் படம் தேவதை படத்தினுடைய முன்னிகழ்வில் வந்து நான் கலந்து கொண்டேன். ட்ராட்ஸ்கி மருது தான் அதுக்கு ஓவியம் பண்ணது. ஆக வந்து முதலில் சொன்னது வந்து அடுத்த ஒரு மாதத்தில் 10 லட்சத்திற்கான காசோலையை மருதோவியம் குழு அவரது வீட்டிற்கு சென்று அளிக்கும். அதை போலவே இங்கு வந்திருக்கக்கூடிய பேராளுமைகள் எல்லாம் மொத்தமாக இன்று நிறைவேற்றப்படுகிற தீர்மானத்தின் அடிப்படையில் அரசை அணுகி இதை போன்ற ஒரு பேராளுமையை கொண்டாடும் வகையில் அவர்களது வாழ்க்கையை கட்டுப்படியாக்க வேண்டும், அவரது வாழ்க்கையை ஏதுவாக்க வேண்டும். Their life should be made viable. அதற்காக ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அவருக்கு ஒரு இல்லம் வழங்க வேண்டும் என்பதை முன்னிறுத்தி சந்திப்பதற்கும் என்ன நினைக்கிறீங்க நினைக்கிறேன். இதை நீங்கள் அனைவரும் சேர்ந்து இதை செய்ய வேண்டியது தமிழ் சமூகத்தினுடைய பொது கடமை என்று கருதி இதை முன்வைத்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.